வாரச்சந்தையில் கடைகள் ஒதுக்கீடு செய்வதில் ஏற்பட்ட பிரச்சனை பேரூராட்சி தலைவரை நேரில் சந்தித்து சமாதான கூட்டத்தில் எட்டப்பட்ட நிலையிலேயே கடைகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ளது புதுவயல் பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில் புதன்கிழமை தோறும் வாரசந்தை நடைபெறும். இவ்வார சந்தையில் விவசாயிகள் உற்பத்தி செய்த காய்கறிகளை விற்பனை செய்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு புதுப்பிக்கப்பட்ட வாரசந்தை கட்டிடம் திறக்கப்படாமல் இருந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு காரைக்குடி வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாரச்சந்தையின் கட்டிடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் கடைகள் ஒதுக்கீடு செய்வதில் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகளுக்கு ஐம்பது கடைகள் ஒதுக்கீடு செய்வதாக உறுதி செய்யப்பட்டது. பின்னர் வாரசந்தை திறக்கப்படாமல் இருந்ததில் விவசாயிகள் பேரூராட்சி தலைவர் முகமது மீரா அவர்களை நேரில் சந்தித்து எங்களுக்கு ஐம்பது கடைகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு இல்லையெனில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுப்பது எனவும் தெரிவித்தனர்.